Hello friends, welcome back to my channel. காலையிலே பசங்களை இட்டுன்னு போய் ஸ்கூலில் விட்டுட்டு உடனே மேடம் ஜாப்பரை இட்டுன்னு வந்துட்டாங்க. வீட்டுக்கு கூட போகல, குளிக்கவும் இல்லை, சாப்பிடவும் இல்லை. ஒரு மாதிரியாக இருக்குது பேச எல்லாம். கேவலமாக இருக்கிறேன். மாதிரியாக இருக்கிறத விட கேவலமாக இருக்கிறேன்.
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க.
காசு லூஸ் தினார் குடுத்துட்டு போயிருக்காங்க. நான் பில்லு வருது, எதனா போய் சாப்பிடு குமார், ஒரு மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டாங்க ஹாஸ்பிட்டல் உள்ள. இங்கே எங்கே அந்த மத்தாம் தான். எனக்கு லைட்டாக பசிக்கிற மாதிரி தான் இருக்குது. போய் இந்த மசக்கல் சாமுன், அண்டா சாமுன் அது எதனா வாங்கிட்டு வந்து சாப்பிட்லாம். ஏற்கனவே இந்த ஹாஸ்பிட்டல்லாம் நான் எக்கச்சக்கமான டைம் காட்டிட்டேன். அந்த ஜாபரி ஹாஸ்பிட்டல், இந்த ஹாஸ்பிட்டலு தான், இதில் தான் போயிருக்காங்க. ஒரு மணி நேரம் வரத்துக்கு. நம்ம போய் சாப்பாடு வாங்குற இடம் இந்த அந்த இடம். சும்மா போகிறோம் பாருங்கள், அது தெரியுதா அந்த நீல கலர் போர்டு, அதுக்குள்ளே. குவைத்து பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு எங்கே போய் எந்த கடைக்கு போய் எது வாங்கினாலும் அதோட ரேட் என்னன்னு கேட்கணும். ஏன்னா நம்ம இருக்கிற ஏரியாவில் வந்து இந்த சப்பாத்தி மசக்கல் வந்து 150 ஃபில்ஸ், ஆனால் இங்கே வந்து 200 ஃபில்ஸ். நான் அந்த ஞாபகத்தில் தான் நம்ம ஏரியாவில் விற்கிற ரேட்டில் தான் இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா ரெண்டு சொல்லிட்டேன். இதே 400 ஃபில்ஸ் ஆச்சு. அப்புறம் ஜூஸ் கேட்டால் 150 ஃபில்ஸ்ன்ட்டாங்க. அப்புறம் தண்ணி மட்டும் வாங்கின்னு வந்தேன். கொடுத்த லூஸ் தினார் இங்கே காலி. நம்ம ஒரு கணக்கு பண்ணால் அது ஒரு கணக்கு ஆகுது. நல்லா சாப்பிட்டா தான் இருக்குது சப்பாத்தி. சாப்பிட்டு வெயிட் பண்ணுவோம். மேடம் வந்தாங்கன்னா இட்டுன்னு போய் வீட்டில் விட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் மதியம் டியூட்டிக்கு ரெடி ஆகும். 11:30 மணிக்கு மேடத்தை இட்டுன்னு வந்து வீட்டில் விட்டுட்டு நான் அப்படியே ரேஷன் கடைக்கு போயிட்டு பொருள் வாங்கின்னு வந்திருக்கேன். இந்த நாலு அஞ்சு பொருள் தான். இந்த பொருள் எடுத்துன்னு போய் வச்சுட்டு குளிச்சுட்டு 1:30 மணிக்கு ஸ்கூலுக்கு போகணும். டைமே இல்லை, கரெக்டாக டைம் ஓடினே இருக்குது. ரெஸ்ட்டே கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். அந்த ரேஷன் பொருள் எடுத்துன்னு போய் வச்சேன், குளித்தேன், துணி அலசி காய போட்டேன், ஸ்கூல் டியூட்டி கிளம்பிட்டேன். இந்த மூச்சு வேறு ஒரு பக்கம் பிடிச்சிக்கிச்சு. அந்த அரிசி மூட்டை தூக்கி தோள் மேலே போட்டனாங்காட்டியும். ஐயோ, என்ன பண்ணுறது? கரெக்டாக ஸ்கூல் டியூட்டி எல்லாம் முடிய 3 மணி ஆகிடும். 3:10 ஆகிடும். 3:10க்கு வந்து சாப்பிட்டு படுக்கலான்னு பார்த்தா படுக்க முடியாது. அப்புறம் பசங்க கையை மொயம் கையை மொயம்னு கத்தின்னு கிடக்கும். தூக்கமும் போச்சு. கண்ணு வேறு அப்படியே எரியுது. கண்ணு எரியுதுன்றத விட டிரைவிங் பண்ணவே முடியல. அங்கே ஜாப்ரியாலேருந்து வர வழியிலே சரியான தூக்கம். கண்ணு இப்படி இப்படின்னு மிசுங்கு மிசுங்குன்னு சிமிட்டினே வந்தேன். பார்க்கலாம், தூங்க டைம் வருதா இல்லைன்னு. போய் பசங்களை எல்லாரையும் இட்டுன்னு வரலாம். ஸ்கூல் டியூட்டி முடிஞ்சிருச்சு. சாப்பாடு வந்திருக்கு. என்னென்னா, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்தோம் இல்லையா காலிஃப்ளவர், அந்த காலிஃப்ளவரும் வித் சிக்கனும் சேர்த்து ஒரு கிரேவி மாதிரி கொதிச்சு குடுத்து அனுப்பிக்கிறாங்க.
யோ, என்ன கருமையா இது?
கர்மம் இல்லைங்க.
This is cauliflower. இது பக்கோடா போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சிக்கனு ஃபஸ்ட்டு அந்த காலிஃப்ளவர் தான் சாப்பிட்டு பார்க்கணும்.
ஐயோ,
கேவலமாக இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், எப்படியாவது பல்ல கடிச்சு உள்ளே இறக்கிட்டு வரேன்.
என்னடா ஸ்கூல் ஆரம்பிச்சிடுச்சு, இன்னும் நம்ம ஐட்டம் வாங்கினார் சொல்லியே நினச்சேன். பார்த்தா இன்றைக்கி சொல்லிட்டாங்க. அந்த ஸ்லைடர் சம்பூன், அதுக்கப்புறம் வந்து ஹசிர் மேங்கோ, ஹசிர் காக்டைல், அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக அந்த மில்க்கு ஒன்று வரும்ல, அந்த மில்க்கு கேட்டாங்க. இது மட்டும்தான், இந்த பொருள் மட்டும் வாங்கின்னு போக வேண்டியது தான்.
3 தினார் 740 ஃபில்ஸ். நம்பூர் காசுக்கு வந்து 1044 ரூபா. காலையிலே வெயிட்டிங் அதிகமாக இருக்கவே இப்போ ஈவினிங் எங்கேயுமே போகல, வீட்டில் தான் இருந்தாங்க. நானும் சிம்பிளாக அந்த கடைக்கு மட்டும் தான் போய் வந்தேன். சாப்பாடும் கொடுத்தாங்க, சாப்பிட்டுட்டேன். அது ஏதோ உருளைக்கிழங்கு ஏதோ மாதிரி பண்ணி அது என்ன குழம்புனே தெரில, ஏதோ ஒன்று கொடுத்தாங்க, அதுதான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் தூங்க வேண்டியது தான். வேலை இல்லை, வேலை இல்லாமல் நம்ம மட்டும் முழிச்சுன்னு இருந்தால் என்ன பண்ணுறது? ஏன்னா அவங்களுக்கும் தெரியும்ல, இன்றைக்கி வேலை கொஞ்சம் கஷ்டம்தான், ரொம்ப நேரம் வெயிட்டிங்கில் வெளியே இருந்தான் அப்படின்ட்டு. அதனால தான் எங்கேயும் போகலன்னு நினைக்கிறேன். அப்புறம் நாளைக்கு சுற்ற ஆரம்பிச்சிருவாங்க. பையனோட துணி மட்டும் லேண்டரில் இருக்குது, அதை மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. அது இப்போ நைட்டு தான் எடுத்துன்னு வந்து கொடுத்தான். சரி காலையில் வாங்கின்னு வரத்தான்னு கேட்டேன். இல்லை இல்லை எனக்கு நைட்டே வேணும் அப்படின்றான். ஓ போட்டுன்னு ஊரை சுற்றுற மாரி. அவனை சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, பணம் கிடக்குது, செலவு பண்ணுறானுங்க. வேறு என்ன ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறது, வேலை இல்லாமல். அடுத்த மாதத்துலேருந்து தான் வீடியோ கொஞ்சம் நல்லா வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா சாப்பாடு நானே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன், பார்க்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.